இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கர்நாடக மாநிலம் சிக்கமகளூருவில் திருமணத்தை மீறிய உறவில் இருந்த திருப்தி என்கின்ற பெண் காதலனுடன் ஒரு மாதம் குடும்பம் நடத்தியிருக்கிறார். திடீரென போலீசாரனுடைய அறிவுரையால் கள்ளக்காதலனை பிரிந்து கணவனுடன் வாழ்ந்து வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த கள்ளக்காதலன் வீடு புகுந்து அவரை தாக்கி கொன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குழந்தைகள் கண்முன்னே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது கர்நாடகா மாநிலம் சிக்கமகளூர் மாவட்டம் என்ஆர் புரா தாலுகா கிச்சப்பி கிராமத்தை சேர்ந்தவர் ராஜு என்பவருடைய மனைவி திருப்தி. இந்த பெண்ணுக்கு வயது 25. இவர்களுக்கு கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்திருக்கிறது. இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகளும் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு தாவணகரே மாவட்டம் சன்னகிரியை சேர்ந்த சிரஞ்சீவி என்பவருக்கும் திருப்திக்கும் பேஸ்புக்கில் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கிறது. இந்த நிலைமையில்தான் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு சிரஞ்சீவி திருப்தியை பெங்களூருக்கு அழைத்து சென்று விட்டார். இதனால் 2 குழந்தைகளையும் வைத்துக்கொண்டு ராஜு தனியாக தவித்து வந்தார். இது குறித்து அவர் போலீசில் புகார் கொடுத்தார். இதனையடுத்து போலீசார் பெங்களூரில் இருந்த திருப்தியை கண்டுபிடித்து சமரசமாக பேசி அறிவுரை கூறி கணவனுடன் அனுப்பி வைத்தனர். இதனிடையே ஒரு மாதமாக தன்னுடன் குடும்பம் நடத்திய திருப்தி தனக்கு கிடைக்காததால் சிரஞ்சீவி ஆத்திரத்தில் இருந்து வந்தார். மேலும் அவர் பல தடவை திருப்தியை செல்போனில் தொடர்பு கொண்டு பேச முயற்சி செய்துள்ளார். ஆனால் செல்போன் சுவிட்ச் ஆஃப் என்று வந்துள்ளது. இதனால் நேற்று மதியம் சிரஞ்சீவி பெங்களூரிலிருந்து ராஜுவனுடைய வீட்டுக்கு வந்தார். அப்போது ராஜு வீட்டில் இல்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில்தான் வீட்டில் தனியாக இருந்த திருப்தியை புருஷனை விட்டு பிரிந்து என்னுடன் வாழ்வதற்கு வா என்று சிரஞ்சீவி அழைத்திருக்கிறார். அதற்கு அந்த பெண் மறுத்துள்ளார். இதில் திடீரென்று ஆத்திரமடைந்த சிரஞ்சீவி தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் திருப்தியை அவருடைய 2 குழந்தைகளின் கண்முன்னே சரமாரியாக குத்தினார். இதில் திருப்தி சரிந்து விழுந்து நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். குழந்தைகள் இதை கண்டு கதறி அழுதனர். பின்னர் திருப்தியின் உடலை பல அடி தூரம் இழுத்து சென்று அருகில் இருந்த விவசாய பண்ணை குட்டையில் வீசிவிட்டு சிரஞ்சீவி அங்கிருந்து தப்பி ஓடி தலைமறைவாகிவிட்டார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சிரஞ்சீவியை தீவிரமாக தேடி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.